வணக்கம். சில சமயம் ஒரு நியூஸை விட அந்த நியூஸை எப்படி சொல்றாங்கன்றது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு வைரல் நியூஸை எடுத்து அதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு அலசி ஆராய போறோம். பாருங்க, இந்த எமோஜிஸ பாருங்க. ஒரு வைரல் ஹெட்லைனோட ஆரம்பமே இதுதான். இத பார்த்த உடனே அட என்னவா இருக்கும்னு ஒரு கியூரியாசிட்டி, ஒரு பரபரப்பு வருதுல்ல, அதுதான் அவங்களோட ஃபர்ஸ்ட் வின்.
அடடே, இதுதான் இந்த வைரல் மேட்ரு. ஒரே லைன் தான், ஆனா நம்மள ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது, ஒரு அவசரத்தை உண்டாக்குது. ஆனா நிஜமாவே இது என்ன சொல்ல வருது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
ஓகே, இந்த ஒரு லைன்ல இவ்ளோ பவர் எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? நாம இத மூணு பார்ட்டா பிரிச்சு அனலைஸ் பண்ணலாம். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
ஃபர்ஸ்ட் என்ன நடக்குது? தங்கம் மற்றும் வெள்ளி சரிவு. ஓகே, அடுத்து எவ்வளவு சரிவு? எண்பத்தி ஐயாயிரம். வாவ், பெரிய நம்பர். கடைசியா இதனால என்ன ஆச்சு? மக்கள் நகை கடைகள்ல குவியறாங்க. பாத்தீங்களா? இந்த மூணு சேரும்போது அது வெறும் நியூஸா இல்லாம நம்ம மனசுல ஒரு முழு படத்தையே ஓட வைக்குது.
சரி, இப்போ இந்த மொத்த கதையோட ஹீரோ யாருன்னு பார்த்தா அந்த நம்பர் தான். பொதுவா நம்பர்ஸ் don't லைன்னு ஒரு பேச்சு இருக்கு. ஆனா அது உண்மையா? வாங்க பாப்போம்.
எண்பத்தஞ்சாயிரம் இந்த நம்பரா சும்மா பாருங்க, எவ்ளோ பெருசா எவ்ளோ அழுத்தமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய நம்பரை பார்த்ததும் நமக்கு என்ன தோணும்? அடடே, இது ஏதோ பெரிய விஷயம் போல, ரொம்ப முக்கியமான நியூஸ்னு தோணுதுல்ல? ஆனா ஒரு நிமிஷம், இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. எண்பத்தஞ்சாயிரம் என்னது? எண்பத்தஞ்சாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாயா, டாலரா, இல்ல ஒரு கிராம் தங்கத்துக்கு இவ்ளோ குறைஞ்சதா, இல்ல ஒரு கிலோவுக்கா? ம் இந்த கேள்விக்கு அந்த ஹெட்லைன்ல பதிலே கிடையாது.
அது ஒரு குறிப்பிட்ட கரன்சியா, இல்ல ஒரு கிராம் அவுன்ஸ் மாதிரி எடைக்கான வீழ்ச்சியா, இல்ல ஒரு பர்சன்டேஜா, இல்ல வேற ஏதாவது இண்டெக்ஸ் வேல்யூவா? ஒண்ணுமே சொல்லல. அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த யூனிட் இல்லாததால இந்த நம்பர் பார்க்க பிரம்மாண்டமா இருந்தாலும் அதுக்கு ஒரு அர்த்தமும் இல்லாம போயிடுது. அந்த கேப்ப நம்ம கற்பனைய வச்சு நாமளே நிரப்பிக்கிறோம்.
சரி, நம்பர் மேட்டரை பார்த்தாச்சு. அடுத்து இந்த கதையோட கடைசி பார்ட், அதாவது ஜனங்களோட ரியாக்ஷன். அந்த நம்பரை பார்த்ததும் மக்கள் என்ன பண்ணாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு வருவோம். இது ஒரு சைக்கலாஜிக்கல் கேம்.
நகைக்கடைகளில் குவியும் மக்கள். இந்த லைனை படிச்சதும் நமக்கு என்ன தோணும்? அடடா, எல்லாரும் வாங்க ஓடுறாங்க, நாம மட்டும் சும்மா இருக்கோமே, நாம எதையோ மிஸ் பண்றோமா அப்படின்னு ஒரு ஃபீலிங் வருது இல்ல?
சோ இந்த ஹெட்லைனோட இந்த பகுதி ஒரு விதமான சோஷியல் ப்ரூஃபையும் ஃபோமோவையும் கிரியேட் பண்ணுது. ஃபோமோனா என்னன்னா ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அதாவது நாலு பேர் ஒரு விஷயத்த பண்ணும்போது நம்ம மட்டும் அதை பண்ணாம விட்டுருவோமோங்கிற ஒரு பயம். இந்த வரி கரெக்டா அந்த பயத்தை தான் டார்கெட் பண்ணுது.
ஓகே, இந்த ஹெட்லைன் இவ்ளோ பரபரப்பு கிளப்புதே, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஆதாரம் இருக்கா? இந்த தகவலோட சேர்ந்து வந்த ஒரே ஒரு க்ளூ என்னன்னா ஒரு ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ட். வாங்க, அதுல ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு தேடி பார்ப்போம்.
என்னது இது? Hello friends, welcome to Fortech budget. இதுல ஒண்ணுமே புரியலையே. ஒரே வார்த்தைகள் திரும்ப திரும்ப வருது. ஆனா நம்ம தேடுற தங்க விலை சரிவு பத்தியோ அந்த எண்பத்தஞ்சாயிரம் பத்தியோ ஒரு வார்த்தை கூட இதுல இல்ல.
ஆனா வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்த்தா இந்த குழப்பமான வார்த்தைகளுக்கு நடுவுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா கேக்குது. Hundred percent silver. ஆஹா, கிடைச்சிருச்சு. நம்மளோட இந்த சின்ன இன்வெஸ்டிகேஷன்ல கிடைச்ச முத உருப்படியான க்ளூ இதுதான். இதுக்கு பேர் தான் கான்டெக்ஸ்ட் க்ளூ, அதாவது ஒரு பெரிய புதிரை விடுவிக்க உதவுற ஒரு சின்ன துப்பு. இது வெள்ளி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னு நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குதே தவிர அந்த எண்பத்தஞ்சாயிரம் டாலர் அப்படிங்கிற மர்மத்தை இதுவும் முழுசா விளக்கல.
அப்போ ஒரு விஷயத்த வைரல் ஆக்குறதுக்கான ஃபார்முலா என்னன்னு இப்ப நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்டெப் ஒன், ஒரு பெரிய ஆனா தெளிவில்லாத நம்பரை போடுறது. ஸ்டெப் டூ, அதனால மக்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறாங்கன்னு ஒரு அவசரத்தை உருவாக்குறது. ஸ்டெப் த்ரீ, இது எதுக்குமே உருப்படியான ஆதாரத்தை கொடுக்காம விடுறது.
சோ கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நம்ம இந்த அனாலிசிஸ முடிச்சுக்கலாம். ஒரு தகவல் நம்மள வேகமா அதை ஷேர் பண்ண வைக்கணும்னே டிசைன் செய்யப்பட்டிருக்கும் போது அங்க உண்மையா சொல்லப்படுற கதை என்ன? நீங்க அடுத்த தடவை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது உங்களே கேட்டுக்கோங்க, இங்க சொல்லப்படுறது உண்மையா இல்ல நம்மளோட உணர்ச்சிகளை தூண்டி விடுற ஒரு கதையா?